ஓம் அகத்தீசாய நம. ஞானசக்தி ஊடக பார்வையாளர்கள் திருவடியை வணங்குகின்றேன். நான் உங்கள் விஜயகுமார். அருளாளர்களே, இன்று அறிவே தெய்வம் அப்படின்ற தலைப்பை பற்றி பார்க்க போகிறோம். இது ஒரு அற்புதமான தலைப்பு தான். அறிவு ஆற்றல் பலம் அதிகமாக கொண்டவன். அதாவது ஆற்றல் பலம் அப்படின்னாக்கா அது உடலை சார்ந்து எடுத்துக்கூடாது. அறிவே ஆயுதம், அறிவில் ஆற்றல், அறிவில் பலம். இந்த அறிவு தான் தெய்வம் அப்படின்றத நம்ம சூட்சுமமாக இங்கே பார்க்க போகிறோம். இந்த அறிவு பலம் எய்த பெற்றவன் மனிதனாக இருந்தாலும் அவன் தெய்வ நிலைக்கு ஒப்பாக கருதப்படுகின்றான். இதுல அறிவு அப்படின்றத நம்ம என்னன்னு பார்க்கலாம் அப்படின்னாக்கா, உயிரினுடைய படற்கை நிலை மனம், உயிரினுடைய படற்கை நிலை மனம். அந்த மனம் தனது மூலமான அந்த உயிரில் ஒடுங்கி பின்னர் அந்த உயிரின் மூலமான இறைநிலைத்தன்மையை அடைந்து விட்டால் அறிவாக மாறி நிற்கிறது. அதனால்தான் இறைவனுக்கு இருக்கிறது பேரறிவு அப்படின்னும் மனிதனுக்கு இருக்கிறது சிற்றறிவு அப்படின்னும் நம்ம சொல்றோம். அப்போ உயிரினுடைய படற்கை நிலைதான் மனம். அந்த மனம் தனக்கு மூலமாக இருக்கின்ற உயிரில் ஒடுங்கி அந்த உயிருக்கு மூலமாக இருக்கின்ற இறைநிலையில் ஒடுங்கி இறைநிலை தன்மையை அது அடைந்து விட்டால் அறிவாக மாறி நிற்கிறது. அது மனித அறிவிலிருந்து மேம்பட்ட தெய்வ நிலை அறிவு என்ற மாபெரும் அறிவாக மாறி நிற்கின்றது. அந்த நிலையை எய்திய ஒரு மனிதனை சித்தன் என்று கொண்டாடலாம். அப்படி இருக்கிற அந்த மனிதனுக்குத்தான் தெய்வ நிலையை அடைந்தவன், ஞானி, மகான் அப்படின்னு நம்ம சொல்றோம். அப்போ அந்த அறிவே தெய்வமாக உருமாறி நிற்கின்ற அமைப்பு நமக்கு கிடைக்குது. ஒரு மனிதனை எடுத்துட்டோம்னா உடல், உயிர், மனம் இருக்கு. அந்த மனம் உயிரில் ஒடுங்குது, உயிர் வந்து இறைநிலையில ஒடுங்குது. இது எல்லாத்துக்கும் காரணமா உடல், உயிர், மனம் மூன்றும் இயற்கையோடு ஒன்றுபட்டு இணைந்து இறைநிலை சட்டத்தோட இணைந்து விடுகின்ற பொழுது அந்த மனம்தான் உயிராகவும் உயிர்தான் இறைநிலையாகவும் விரிந்து ஒன்றுபட்ட நிலையோடு இயங்குகின்ற தன்மை அறிவாக உருமாறி நின்று அந்த அறிவின் தன்மை தான் தெய்வத்தன்மையாக உருமாறி நிற்கிறது அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கலாம். அதனால்தான் சான்றோர்கள் knowledge is power, அறிவே தெய்வம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. நன்றியோடு நான் உங்கள் விஜயகுமார். ஓம் சிவாய அகத்தீசாய நம.